கடவுள் கொள்கை, மற்றது விஞ்ஞான கொள்கை என்று சொல்லி. அந்த கடவுள் கொள்கை என்ன சொல்லுகிறது? உனது மனம், அதாவது உனது மனம், மனதை தூய்மையா தூய்மையாக ஒரு தெளிந்த சிந்தனையோடு வைத்திருப்பதற்கு உனது இதயத்தை அல்லது உள்ளத்தை எப்போதும் ஒரு விழிப்புணர்வோடு வைத்திருந்தால் அது அது என்ன, உனது அகத்தை சுத்தமாக தெளிவாக தெளிவான சிந்தனையோடு உன்னை வாழ வைக்கிறது. மற்றது இன்னும் ஒரு அறிவு இருக்கிறது, வெளி நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அந்த பாதிப்புகளிலிருந்து நாம் விலகி உயிர் பயம், உயிர் பயம் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரும் இல்லை. எனவே உயிர் பயம் இருப்பதனால் நாம் எப்படி இந்த பிறந்த வாழ்க்கையை பக்குவமாக பாதுகாப்பாக வாழ்ந்து முடிக்கலாம் என்ற ஒரு சிந்தனை, அது புற சூழலிலிருந்து நாம் நம்மை பாதுகாப்பதற்காக நாம் ஏற்படுத்திக் கொள்ளும் அறிவு, அது விஞ்ஞான அறிவு. விஞ்ஞான அறிவு என்பது விரித்து ஆராயும் அறிவு. மெஞ்ஞானம் அறிவு என்பது மெய்ப்பொருளாக உனக்குள் இருக்கும் ஒன்றை நீ ஆராய்ந்து அறிதல். இந்த ரெண்டும் ஒரு மனிதனுடைய ரெண்டு சக்கரங்கள். வண்டியோடு சக்கரங்கள் ரெண்டு மட்டும் வேண்டும், இதில் ஒன்று மட்டும் சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும். கண்ணதாசன் பாடல் எல்லோருக்கும் தெரியும். இது கணவன் மனைவிக்குத்தான் அவர் பாடினார். நான் அந்த பாடலை எதுக்கு பொருத்தினேன்? மனித வாழ்க்கைக்கு பொருத்தி பார்த்தேன். அந்த பாடல் கூட எனது புத்தகத்தில் இட்டிருக்கிறேன். அதுக்காக நாங்கள் ஒருவர் சொன்னதை அப்படியே நாங்கள் இதண்ட வேண்டும் என்று இல்லை. அவர் அவருடைய சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த வரிகளை எழுதினாலும் தற்கால சூழ்நிலைக்கு நான் அதை வண்டியோடு சக்கரங்கள் ரெண்டு என்பது இதில் எதை குறிப்பிட்டிருக்கிறேன் என்றால் மெஞ்ஞானமும் விஞ்ஞானம், இந்த ரெண்டையும் ஒரு மனிதன் கடைப்பிடித்தால் கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ என்பது நாம் ஆராய வேண்டிய அவசியமில்லை. அதை ஆராய்பவன் முட்டாள். ஏனென்று கேட்டால் ஒரு சக்தி ஒரு சக்தி ஒரு சக்தி எங்களை ஆட்டி படைக்கிறது. நீ மரணத்தை வெல்ல மட்டும் கடவுள் இல்லை என்று சொல்ல முடியாது. மரணத்தை வெல்ல மட்டும் கடவுள் இல்லை என்று சொல்பவன் முட்டாள். அதுபோல் கடவுள் கடவுளை நம்பிக்கொண்டு பல மனித இனத்துக்கு தீங்குகள் செய்வோன் அதைவிட முட்டாள். எனவே இதை புரிந்து கொள்ள வேண்டியது அவரவர் மனம். எனவே இந்த மனதை பற்றி நான் ஒரு க கவிதையும் இங்கு படிக்க இருக்கிறேன். எனவே இந்த மனம் என்றதுதான் மனித வாழ்க்கை. மனம் என்றதுதான் இந்த மனித வாழ்க்கை. அப்ப இது எப்படி நாம் வகுக்கலாம், எப்படி வகுக்கலாம், எப்படி வகுத்து வா வாழலாம் என்ற ஒரு சிந்தனை வந்த பொழுது நான் இந்த இயற்கை எனது வாழ்க்கை வாழ்க்கை என்பது பிறப்பு என்ற தாயின் வயிறு, மரணம், அதாவது மரணம் மண்ணுக்குள் மறையும் அந்த புள்ளி, இந்த ரெண்டு புள்ளிக்கு இடையில் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த இடைப்பட்ட ஓட்டத்தில் ஒரு கணம் இங்கு செலவழிக்க நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறீர்கள். இனி இதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை எப்படி போகும் என்பது உங்களுக்கு உங்களுக்கும் தெரியாது, என்ன நடக்கும் என்று தெரியாது. இதுதான் இந்த உறங்கும் உண்மைகள் என்பது. அப்ப இந்த உறங்கும் உண்மைகளில் நான் என்ன எழுதியிருக்கிறேன் என்பது ஒரு கேள்வி. அதாவது இந்த வாழ்க்கை பயணத்தில் எட்டு விஷயங்கள்.